இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். கர்த்தருடைய நாமம் என்ன என்பதை நான் பின்னதாக சொல்லுகிறேன். அந்த கர்த்தருடைய நாமமானது பலத்த துருகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே டவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். அது பெரிய கோட்டை சுவற்றை குறிக்கிறதா இருக்கிறது, பாதுகாப்பான அரணை குறிக்கிறதா இருக்கிறது. அந்த அரணுக்குள்ளாக நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ஒரு பட்டணம் பாதுகாப்பாய் இருக்க வேண்டுமானால் அதை சுற்றி ஒரு பெரிய கோட்டை சுவர் இருக்க வேண்டும். அந்த அரணானது அவர்களை சுற்றி பாதுகாப்பாக இருக்கும் என்பதை நாம் எல்லாருமே அறிந்திருக்கிறோம். நீதிமானுக்கு எது பாதுகாப்பு என்று சொன்னால் கர்த்தருடைய நாமம் என்று சொல்லி இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது. அந்த கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன என்பதை நாம் கவனிக்கலாம். கர்த்தருடைய நாமம் என்ன என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமம் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு குறிப்பிட்ட நாமம் உண்டா என்று சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது பரிசுத்த வேதாந்தத்திலே அப்படி இல்லை. ஒரு பெயரிலே ஒரு நாமத்திலே நம்முடைய தேவனை அடக்கிவிட முடியாது. மோசே கூட ஆண்டவரை பற்றி சொல்லும் பொழுது யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே அவன் இப்படியாக சொல்லுகிறான். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லி அவன் அறிந்திருக்கிறான். ஆபிரகாமின் தேவன், யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன் என்பதை அறிந்திருக்கிறான். ஆனால் அந்த இஸ்ரவேலின் தேவனின் நாமம் என்ன என்று சொன்னால் அது அவனுக்கு தெரியவில்லை. அவன் சொல்லுகிறது பொய் அல்ல, அவனுக்கு அது தெரியவில்லை. காரணம், எகிப்திலே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருந்தது. நம்முடைய நாட்டில் கூட முப்பது முக்கோடி தெய்வங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு பெயர் உண்டு. ஆனால் நம்முடைய வேதாந்தத்தின் தேவனுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்டால் இயேசு என்று சொல்லுவார்கள் சிலர், யெகோவா என்று சொல்லுவார்கள் சிலர். ஆனால் பரிசுத்த வேதாந்தத்திலே அதுதான் அவருடைய பெயர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. மனிதர்கள் அவரை இப்படி அழைத்தார்கள் என்பதுதான் உண்மையாகும். இங்கே மோசே உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது என்று சொன்ன பொழுது பதினான்காம் வசனத்திலே ஆண்டவர் மோசேயினிடத்தில் இப்படியாக கூறுகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயினுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். இது அவருடைய நாமமா என்று சொன்னால் இல்லை, இது அவருடைய குணாதிசயமாயிருக்கிறது. இருக்கிறவராக இருக்கிறேன், இருக்கிறேன் என்பவர் என்று சொல்லி தன்னை குறிப்பிடுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் நேற்றும் இருக்கிறார், இன்றும் இருக்கிறார், நாளையும் இருக்கிறார். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் இருக்கிறவராக இருக்கிறார். அவருடைய நாமம் அல்ல இது. ஆபிரகாமிடத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் முதல் வசனத்திலே நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அதுவும் அவருடைய பெயர் இல்ல. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை இங்கே குறிப்பிடுகிறார். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே ஆபிரகாமின் அடிமை பெண்ணாகிய ஆகார் வனாந்தரத்திலே தனிமையாய் சுற்றி கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவளை சந்தித்தார். தன்னோடு கூட பேசின தேவனுக்கு என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அவள் பேரிட்டாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அது அவருடைய பெயரா என்று சொன்னால் இல்லை. ஆகார் வைத்த பெயர். தன்னை அவர் கண்டார் என்பதனாலே தன்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அவள் பெயரிட்டாள். மனோவாவும் அவனுடைய மனைவியும் சிம்சோனுடைய பெற்றோர் தங்களோடு கூட பேசின தேவனுடைய மனுஷனிடத்திலே உம்முடைய நாமம் என்ன என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பதில் சொன்னார் என்று சொன்னார். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிசயம் என்பது நம்முடைய தேவனுடைய நாமமா என்று சொன்னால் இல்லை. அவர் அதிசயமானவர், அதிசயமான காரியங்களை செய்கிறவராக அவர் இருக்கிறார் என்பதுதான் பொருளாகும். இப்படிதான் பரிசுத்த வேதாந்தத்திலே நம்முடைய ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே காரண பெயர்களாயிருக்கிறது. அவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிற பெயராக இருக்கிறது. அவருடைய செயல்களை வெளிப்படுத்துகிற பெயராக இருக்கிறது. நம்முடைய தேவனுக்கு ஒரு குறிப்பிட்ட பெயர் என்பது கிடையாது. புதிய ஏற்பாட்டிற்கு வருவோமானால் யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் தன்னை வாசல் என்று அழைக்கிறார். அவருடைய பெயர் வாசலா என்றால் இல்லை. ஆனால் அவருக்குள்ளே வரும் வரும் பொழுது, ஒரு மனிதன் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் மேலே விசுவாசம் வைக்கும் பொழுது அவனுக்கு ரட்சிப்பு உண்டு என்பது மட்டுமல்ல, அவன் திருப்தி அடைகிறவனாக இருக்கிறான், அவன் மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. யோவான் முதலதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் என்று சொன்னார். அவருடைய நாமம் என்ன? புதிய ஏற்பாட்டிலே அவருக்கு இயேசு என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இயேசு என்பதற்கு இரட்சகர் என்பதுதான் பொருளாகும். அவர் வார்த்தை என்றும் சொல்லப்படுகிறார். காரணம், தேவன் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினவர் அவர்தான். அந்த நாமத்தின் மேல், இரட்சகராயிருக்கிற அவர் மேலே ஒரு மனிதன் விசுவாசம் வைக்கும் பொழுது அவன் தேவனுடைய பிள்ளையாக முடியும் என்பதை தான் பரிசுத்த வேதாகமம் வெளிப்படுத்துகிறதாயிருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாமாயிருக்கிற இந்த வேதாகமத்தின் தேவன் மீது ஒரு மனிதன் விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு அவர் பலத்த துருகமாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார் என்று சொல்லி நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு என்ற பெயரை நாம் வீட்டிலே தொங்கவிட்டால் பாதுகாப்பு உண்டு என்று சொல்லி எண்ணிவிட வேண்டாம். இயேசு என்ற பெயரை, யெகோவா என்ற பெயரை, கர்த்தர் என்ற பெயரை நான் பத்தாயிரம் முறை எழுதினாலும் உச்சரித்தாலும் அது எனக்கு பாதுகாப்பை கொண்டு வராது. அதற்கு பதிலாக இந்த ஆண்டவரை நம்பி அவரை ஒரு மனிதன் பற்றி கொள்ளும் பொழுது, அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது, அவருக்குள்ளாக தன்னை பதித்து கொள்ளும் பொழுது, மறைத்து கொள்ளும் பொழுது அவர் அவனுக்கு பலத்த துருகமாக பாதுகாப்பாக இருக்கிறார். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, நீதிமான் யாராயிருக்கிறான் என்று சொன்னால் தேவனை நம்புகிறவன் தான் நீதிமான், தேவனுக்கு கீழ்ப்படுகிறவன் தான் நீதிமான், தேவனுடைய வழியிலே நடக்கிறவன் தான் நீதிமான் சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. அவரிடத்திலே விசுவாசம் வைக்கும் பொழுது, அவரை நான் நம்பும் பொழுது நீதிமான்கள் என்று தேவனாலே கருதப்படுகிறோம். அந்த நீதிமான் இந்த கர்த்தருக்குள்ளாக ஓடி அவரிடத்திலே வந்து சுகமாயிருப்பான். எத்தனை அற்புதமான ஒரு காரியம்! ஒரு குறிப்பிட்ட கோவிலையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட புனித தலத்தையோ அல்லது ஒரு பெயரையோ இந்த வசனம் குறிப்பிடவில்லை. பதிலாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற இந்த அற்புதமான தேவன், மோசேயினிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இருக்கிறவராக இருக்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர் என்றென்றைக்கும் இருக்கிறவராக இருக்கிறவர். ஆபிரகாமிடத்திலே சொல்லும் பொழுது சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகார் சொல்லும் பொழுது என்னை காண்கிற தேவன். மனோவா கேட்ட பொழுது அவர் அதிசயமானவர். அந்த தேவனிடத்திலே விசுவாசம் வைத்து அவருடைய வழியிலே நடந்து அவருக்குள்ளாக தன்னை மறைத்து கொள்ளும் பொழுது, அவரையே நம்பி வாழும் பொழுது அந்த நீதிமானுக்கு அவருடைய நாமம், இந்த வேதாந்தத்தின் தெய்வன் பலத்த துருகமாயிருக்கிறார்.
அந்த நீதிமான் அவருக்குள்ளே சுகமாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இந்த ஜனங்கள் என்னை உதடுகளினாலே கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயம் எனக்கு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இந்த வாயினாலே ஆண்டுடைய நாமத்தை உச்சரிப்பதினாலே நமக்கு ரட்சிப்பு கிடையாது. பதிலாக நம்முடைய இருதயத்திலே அவரை நான் விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய இருதயத்திலே நான் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய உள்ளம் அவரை பின்பற்ற வேண்டும். நான் அவருடைய பாதையிலே அனுதினமும் நடக்க வேண்டும். அப்படி நான் அவருக்கு பிரியமாக வாழும் பொழுது, அவரை நான் முழுமையாய் சார்ந்து கொள்ளும் பொழுது, அவரை நான் பற்றி கொள்ளும் பொழுது, அவர் எனக்கு பலத்த துருகமாக இருக்கிறார். நான் அவருக்குள்ளே சுகமாய் இருப்பேன் என்று சொல்லி பரிசுத்த வேதாம் சொல்லுகிறது. இதைதான் சங்கீதக்காரன் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சொல்லும் பொழுது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறார். தாவீது ஒரு மேய்ப்பனாயிருந்தான். ஆடுகளுக்கு மேய்ப்பன் எவ்வளவு அவசியம் என்பதை தாவீது நன்றாக அறிந்திருந்தான். அந்த தாவீது கர்த்தரையே தன்னுடைய மேய்ப்பனாய் கண்டான். ஆகார் தன்னை காண்கிற தேவனாக அவரை கண்டாளே, அதுபோல மேய்ப்பனாயிருந்த தாவீது கர்த்தரை தன் மேய்ப்பனாய் கண்டான். அவர் தன்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பார் என்றும், அமர்ந்த தண்ணீரண்டிலே கொண்டு போவார் என்றும், நீதியின் பாதையிலே தன்னை நடத்துவார் என்றும் அவன் அறிந்திருந்தான். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் அவர் என்னோடு கூட இருப்பார் என்பதை அவன் அறிந்திருந்தான். அவருடைய கோலும் அவருடைய தடியும் தன்னை தேற்றும் என்று சொல்லி அவன் அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். சத்துருக்களின் மத்தியிலே தன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார் என்பதை தாவீது குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அவன் வாழ்க்கை முழுவதும் அவருக்குள்ளாக மறைந்திருப்பதை அந்த சங்கீதம் வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட நீதிமானுக்கு இந்த தேவன் அரணான கோட்டையாக, பலத்த துருகமாக, பெரும் பாதுகாப்பாக இருக்கிறார். அப்படிப்பட்ட நீதிமான் அவருக்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இவரை நம்புகிறதுனால எனக்கு துன்பமே வராது என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. அது மரண இருளின் பள்ளத்தாக்கின் பாதையாயிருந்தாலும் கூட அவர் என்னோடு கூட இருப்பார் என்றுதான் தாவீது சொல்லுகிறான். அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. எனக்கு இந்த பூமியிலே சத்துருக்களே இருக்க மாட்டார்கள் சொல்லி வேதம் சொல்லவில்லை. ஆனால் சத்துருக்கள் மத்தியிலே அவரின் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிதான் இந்த வாழ்க்கையிலே அவர் என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்கிறவரும் என்னை பாதுகாக்கிறவரும் முற்றுமுடி என்னை வழிநடத்துகிறவரும் என்னோடு கூட கடைசி மட்டும் இருந்து என்னை அவருடைய சமூகத்திலே கொண்டு போகிறவருமாக இருக்கிறார் என்பதை தாவீது கண்டு அவருக்குள்ளே அவன் சுகமாய் வாழ்ந்ததை நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை மறந்து போக வேண்டாம். யாரோ சில ஊழியக்காரர்கள் சொல்லுகிற சில வஞ்சகமான வார்த்தையிலே மயங்கி அவர்களை பின்பற்ற ஆரம்பிக்க வேண்டாம். இந்த ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய பலத்த துருகம். ஆலயத்திலே வருடத்துக்கு ஒருமுறை கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு நாம் ஏமாந்து போக வேண்டாம். பரிசுத்த வேதா முழுவதுமே அவருடைய வார்த்தையாயிருக்கிறது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து அவரை பிடித்துக் கொள்வோம். அவரிலே சார்ந்து வாழ்வோம். அவர் எனக்கு பலத்த துருகமாயிருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் என்னை பாதுகாக்கிறார். என் சத்துருக்களிடத்திலிருந்து அவர் என்னை விடுதலையாக்குகிறார். நான் அவருக்குள்ளே சுகமாய் வாழ முடியும். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா? இந்த தேவனை நான் முழுமையாய் அறிந்திருக்கிறேனா? இந்த பரிசுத்தமான தேவனை நான் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? இவருடைய பாதையிலே நான் நடக்கிற ஒரு நீதிமானா இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்ப்போம். துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. பணம் நம்மை வாழ வைக்காதென்றும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய தேவனிடத்திலே ஒரு மனிதன் விசுவாசம் வைத்து அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது, அவருக்குள்ளே ஓடி மறைந்து கொள்ளும் பொழுது அவன் மட்டும்தான் சுகமாய் வாழ முடியும். அவனுக்கு தான் இவர் பலத்த துருகமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவராய் இருக்கிறாரா என்பதை சோதித்து பார்த்து இவருக்குள்ளாக சுகமாய் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.